Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல கிறிஸ்பியான மைசூர் போண்டா ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இனி கடையில் அதிக காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்க கரண்டியை வச்சு ஈஸியான மெத்தடில் நல்லா குண்டு குண்டாக மைசூர் போண்டா இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், இனி அடிக்கடி செய்வீங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். மைசூர் போண்டா என்னாலே கடையில் மைதா மாவில் தான் செய்வாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செய்யறதுனால கோதுமை மாவு ஒரு கப்பும் ஒரு கப் அளவுக்கு மைதாவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மைதா வேண்டான்னா நீங்கள் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவே சேர்த்து செய்யலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, வீட்டில் வச்சுருப்போம்ல ஆப்ப சோடா மாவு, அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்த பிறகு இதில் நல்ல திக்கான புளிப்பான மோர் ரெண்டு கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நீங்கள் மோருக்கு பதிலாக ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிராக கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. ஆனால் மோர் சேர்த்து செய்யறப்ப நல்லா சுவையாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு மாவில் ஊற்றிட்டு கலந்துக்கலாம். கலந்த பிறகு மீதி அரை கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி விஸ்கால கலந்துக்கங்க, ஈஸியாக கலக்க வரும். இப்போ நல்லா திக்காக இருக்குது. இதில் நிறுத்தி வச்ச இன்னும் அரை கப் அளவுக்கு மோரையும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு மோர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா திக்கான பேட்டராக கலந்துக்கங்க. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்துட்டு இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெயை சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடாக இல்லாமல் வெது வெதுப்பான சூட்டில் இது மாதிரி ஊற்றிக்கங்க. இது மாதிரி எண்ணெயை சூடு பண்ணி ஊற்றுறதுனால நீண்ட நேரத்துக்கு போண்டா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயை சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். அரை மணி நேரம் ஊறினாதான் மாவு நல்லா சாஃப்டாகும், போண்டாவும் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக உப்பி வரும். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் திறக்கிற மாவு நல்லா அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊறி நல்லா சாஃப்டாக உப்பி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவும் ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்னதாக ஒரு வெங்காயம் கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மாவு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி பொங்கி வரணும். அப்போ தான் போண்டா நல்லா பர்ஃபெக்டாக கடையில் வாங்குற மாதிரி கிடைக்கும். இப்போ மாவு நல்லா திக்கான பேட்டராக கிடச்சிருக்கு. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து கைகளை தண்ணியில் தொட்ட பிறகு கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி எண்ணெயில் விட்டுக்கலாம். இப்போ மாவு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இதை பொரித்து எடுக்கிறதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெயோடு சேர்த்து ஒரு குழிக்கரண்டியும் போட்டு சூடு பண்ணிக்கங்க.
இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் கரண்டியில் எண்ணெயை மொண்டுக்கலாம். அதில் மாவை எடுத்து விடுங்க. இது மாதிரி கரண்டியில் மாவை விட்டு பொரிச்சு எடுக்க பார்த்து நல்லா குண்டு குண்டாக பந்து போல் பர்ஃபெக்டான ஷேப்பில் கிடைக்கும். நம்ம மாவை அப்படியே எடுத்து எண்ணெயில் விட்டோன்னா கோணலும் மாணலுமாக இருக்கும். ஆனால் இது மாதிரி கரண்டியில் விட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா ஒரே ஷேப்பில் எல்லா போண்டாவும் பர்ஃபெக்டாக கிடைக்கும். இது மாதிரி லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் அப்படியே எண்ணெயில் கரண்டியை திருப்பி விட்டுடலாம். திரும்பவும் கரண்டியில் எண்ணெய் எடுத்து மாவை அது மாதிரி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கரண்டி நல்லா எண்ணெயோட நல்லா சூடாகணும். அப்போ தான் கரண்டியில் ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டான ஷேப்பில் மாவு நல்லா பொங்கி வரும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஆட்டி விட்டிங்கன்னா போதும், நல்லா உப்பி எல்லாம் ஒரே சைஸில் வருது பாருங்கள். இது மாதிரி கரண்டியில் மாவை விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கரண்டியை வச்சு இப்படியும் போண்டா செய்ய முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா குண்டு குண்டாக பர்ஃபெக்டான மைசூர் போண்டா ரெடி. உங்களுக்கு எத்தனை சேர்த்து பொரிக்க முடியுதோ அத்தனை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கங்க. ரொம்ப அதிகமாக இல்லாமல் இது மாதிரி ஒரு அஞ்சு ஆறுன்னு போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எல்லாம் ஒரே ஈவனாக வெந்து பொன்னிறமாக செவந்து வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாகும். ஈவனாக எல்லாத்தையும் இது மாதிரி திருப்பி விடுங்க. இது மாதிரி முதல்ல போட்ட போண்டா பொன்னிறமாக செவந்ததும் அதை எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துடலாம். இது அதிக அளவில் எண்ணெய் உறிஞ்சாதுங்க. நல்லா நீண்ட நேரத்துக்கு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இதை செய்யறதுக்கு ரொம்ப நேரமும் எடுக்காது. மாவு ஊற வைக்கிற நேரம் தான் தவிர மற்றபடி செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. ஈவினிங் டைமில் டீ காஃபியோட சுட சுட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் க்ரீன் சட்னி, தேங்காய் சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் சிம்பிளான வீட்டில் இருக்கக்கூடிய டொமேட்டோ கெச்சப் கூட தொட்டு சாப்பிட்லாம், இன்னும் அருமையாக இருக்கும். பாருங்கள், மாவு எல்லாத்தையும் இது மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒன்று போல் எல்லாம் ஒரே சைஸில் போண்டா கிடச்சிருக்கு. வீட்டிலே ஈஸியாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் போய் இனி அதிக காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. இப்போ ஒன்று எடுத்து புட்டு காட்டுறேன் பாருங்கள். மேலே கிறிஸ்பியாக உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டான சுவையான போண்டா ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.